பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் சுயத்தில் மற்ற விஷயங்களிலிருந்து விடுபட்டு அனைவருக்கும் முக்தியை கொடுப்பதற்காக யோகா பண்ணலாம். அன்பான பாப்தாதாவிற்கு முன்பாக அமர்ந்திருக்கின்றோம். பாபாவுடைய நெற்றியிலிருந்தும் கண்களிலிருந்தும் சக்திகளின் அதிர்வலைகளை அனுபவம் செய்கின்றோம். அனைத்திலிருந்தும் முக்தியாவதற்காக, அனைவருக்கும் முக்தியை கொடுப்பதற்காக முதலில் ஆத்ம சிந்தனையில் நிலைத்திருந்து இந்த அவ்யக்த முரளியின் சிந்தனையில் ஈடுபடுவோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா, இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஒளி புள்ளியாக இருக்கின்றேன். நான் பாபாவுடைய அன்பான குழந்தை. பாப் தாதாவின் அன்பில் மூழ்கி இருக்கின்றேன். என்னுடைய அன்பின் அதிர்வலைகள் பாபாவிடம் போய் சேர்கின்றன.
எல்லையற்ற பாபா என்னை என்னுடைய செல்லமான குழந்தாய் என்று கூறி அன்பின் மாலையை அணிவிக்கின்றார். தன்னுடைய எல்லையற்ற தோள்களில் அணைத்துக் கொள்கின்றார். உள்ளபூர்வமாக என்னுடைய பாபா என்று கூறுவதால், ஏற்றுக்கொள்வதால் அனைத்து பரமாத்மாவின் பிராப்திகளும் என்னுடையதாகிவிட்டன. பிராப்திகள் எனக்கு சகஜமாக நினைவை ஏற்படுத்துகின்றன. சகஜமான பாபாவுடைய நினைவின் மூலம் சகஜமாக சக்திகளும் வந்துவிடுகின்றன. பாக்கிய விதாத்தா பாபா அளவற்ற கஜானாக்களின் வள்ளல் என்னுடையவராக ஆகிவிட்டார். நான் பரமாத்ம பாலனையின் அதிகாரி ஆவேன்.
பாபாவுடைய அன்பு அனைத்தையும் சகஜமாக்கிவிட்டது. நான் போன கல்பத்தை போலவே பாக்கியசாலி ஆத்மா. நான் பாபாவின் அன்பில் மூழ்கி விடுகின்றேன். மாயாவிற்கு சகஜமாக விடை கொடுத்து விடுகின்றேன். நான் முக்தியின் வள்ளல். பாபாவிற்கு துணைவனாவேன். பல துக்கம் அசாந்தி ஆத்மாக்களுக்கு முக்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சுய மாற்றத்தின் திடமான உறுதிமொழி செய்கின்றேன். உயிரே போனாலும் என்னுடைய உறுதிமொழியை கைவிட மாட்டேன். எவ்வளவு பொறுத்து கொள்ள வேண்டி வந்தாலும் நான் என்னுடைய சுய மாற்றத்தை கைவிடுவதில்லை.
ஒரு பக்கம் விஞ்ஞானம், இன்னொரு பக்கம் பிரஷ்டாச்சாரம், பாவங்கள் இருந்தாலும் நான் சுய மாற்றத்தின் உறுதிமொழியில் திடமாக இருக்கின்றேன். மனம், வார்த்தை, செயல் மூலமாக சேவை செய்து கொண்டே அனைவருக்கும் சிநேகியாகவும் சகயோகியாகவும் இருக்கின்றேன். அனைவருக்கும் சேவையில் துணையாக இருக்கின்றேன். இதில் எந்த சாக்கு போக்கும் சொல்வதில்லை. மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ காரணம் சொல்வதில்லை. நான் காரணங்களை முடித்துவிட்டு தீர்வு சொரூபமாக ஆகின்றேன். பிரச்சனைகளை முடித்துவிட்டு சமாதான சொரூபமாக ஆகின்றேன். பாப்தாதாவுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான குழந்தை நான். துணைவனாகவும் இருக்கின்றேன்.
கூடவே இருக்கின்றேன். பாபாவுடன் சேர்ந்து சத்யுகத்தில் பிறவி எடுக்கக்கூடிய சிரேஷ்டமான ஆத்மா நான். என்னுடைய உயர்ந்த மனநிலையினால் அனைத்து ஆத்மாக்களும் குணமாகின்றனர். அனைத்து விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு மாஸ்டர் முக்தியின் வள்ளலாகி அனைவருக்கும் முக்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த சுயமரியாதையில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ, பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ, நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ, நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோம்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.